மீட்பரின் குரல் என்னை அழைக்கின்றதே, ரட்சிப்பின் சுவிசேஷம் எடுத்து சொல்ல. மீட்பரின் குரல் என்னை அழைக்கின்றதே, ரட்சிப்பின் சுவிசேஷம் எடுத்து சொல்ல. உம் நோக்கம் என்னில் நிறைவேறிட அர்ப்பணித்தேன் என்னை முற்றிலுமா. உம் நோக்கம் என்னில் நிறைவேறிட அர்ப்பணித்தேன் என்னை முற்றிலுமா. சுத்திகரியும் பரிசுத்தப்படுத்தும் எஜமானின் கரங்களில் களிமண் நான். சுத்திகரியும் பரிசுத்தப்படுத்தும் எஜமானின் கரங்களில் களிமண் நான். உபயோகமான பாத்திரமாக பூரணமாய் என்னை வணைந்திடுமே. உபயோகமான பாத்திரமாக பூரணமாய் என்னை வணைந்திடுமே. மீட்பரின் குரல் என்னை அழைக்கின்றதே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே சிதைந்து போன சமூகங்களிலே மீண்டுமாக கிறிஸ்துவின் பண்பை மீட்டெடுக்க அழைக்கப்படுகிறோம். அதையே தலைப்பாக வைத்து தென்னிந்திய திருச்சபையிலே தியானிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆரம்ப நாட்களிலே, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாட்களிலே எப்படியாக ஆண்டவருக்கு பிரியம் செய்யவும் அவருடைய பண்புகளை ஃபாலோ பண்ணவும் அர்ப்பணித்து அதன்படி அவருடைய கிருபையினாலே கிறிஸ்தவ பண்புகளை தரித்து கொண்டோமே. உலகம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை ஆக்கிரமித்த பொழுது அந்த பண்புகளிலே சிதைவு ஏற்பட்டு விட்டது. இன்றைக்கு மீண்டுமாக ஒரு முறை ஆராய்ந்து பார்த்து சிதைந்து போன பண்புகளை மீண்டுமாக நாம் சமூகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு தனிப்பட்ட விதத்திலே எனக்குள்ளே அது மீண்டுமாக புதுப்பிக்கப்பட வேண்டும், சரி செய்யப்பட வேண்டும். ஆராய்ந்து பார்த்து எந்த பண்புகளை கிறிஸ்துவ கிறிஸ்துவின் பண்புகளை நான் இழந்து போயிருக்கிறேனோ அந்த பண்புகளை மீட்டெடுப்பதற்கு ஆண்டவரே எனக்கு தயை புரியும் சொல்லி ஜெபித்து ஆலயத்திற்கு கடந்து செல்வோம். ஆண்டவர் நிச்சயமாக பரிபூர்ணப்படுத்தி அவர் சித்தப்படி நம்மை வணைந்திடுவார்.
வேதத்தில் அநேக சிதைவுகள் காணப்பட்டாலும் ஆரம்ப நாட்களிலே ஆபிரகாமை ஆண்டவர் வேறு பிரித்த பொழுது கல்தேயர் பட்டணத்தை விட்டு கானானுக்கு பயணித்த பொழுது ஒரு வாலிபன் ஒரு தீர்மானம் எடுத்தான். ஆபிரகாம் சிறிய தந்தை, சிறிய தந்தையே, நீர் போகும் இடமெல்லாம் நான் வருவேன், நீர் தங்கும் இடமெல்லாம் நானும் தங்குவேன், மரணம் வரை உம்மை பிரிக்க மா பிரிய மாட்டேன் என்று சொல்லி ஒட்டி கொண்டான். அன்போடு கூட ஆபிரகாமினாலே சாரானாலே அழைக்கப்பட்டவன் தான், அழைத்து செல்லப்பட்டவன் தான் லோத்து. அப்பொழுது அவனுடைய வாலிப நாட்களிலே ஆபிரகாம் தான் அவனுக்கு எல்லாமே. ஆபிரகாமின் தேவன் தான் அவனுக்கு தேவன், ஆபிரகாமின் ஜனம் தான் அவனுடைய ஜனம். இப்படி தீர்மானம் எடுத்து வந்தவன் உலகத்தின் சம்பத்துகள் பெருகின பொழுது, மந்தை பெருகின பொழுது, மந்தை மேய்ப்பர்களுக்குள்ளே வாக்குவாதம். அது ஆபிரகாமுக்கும் லோத்துவுக்கும் பிரிவை ஏற்படுத்தி விட்டது. இதுவரை ஆபிரகாமினுடைய அடிச்சுவட்டையே பார்த்து வழி நடத்தவன் முதன் முதலாக ஆதியாகம புத்தகத்தை பார்த்தீங்கன்னா பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் கண்களை அவனை ஏறெடுத்து பார்க்கிறான், பூமியை பார்க்கிறான். தானா சுயமாய் பார்க்க கற்றுக்கொண்டான். விளைவு, சோதோம் கொமோரா பட்டணம் ஆண்டவருடைய தோட்டத்தை போல செழிப்பா தெரிஞ்சு அவனுக்கு. அதை நான் எடுத்துக்கொண்டு நான் பிரிந்து செல்கிறேன் என்று சொல்லி பிரிந்து போனான். மீட்டெடுக்கப்பட்ட அவனுடைய குணங்கள் எல்லாம் சிதைந்து போனது, சமூகமும் சிதைந்து போனது, அவன் குடும்பமும் தவறான வழியிலே திசை திரும்பினது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆபிரகாமிலே ஒரு முறை மீட்கப்பட்டான். ஆனால் மீண்டும் சோதோம் கொமோராவை பட்டணத்திலே குடும்பத்தோடு வாழ்ந்து வந்தவன் நீதிமான் என்று அழைக்கப்பட்டாலும் குடும்பத்தில் மறைந்து போன மீட்டெடுக்கப்பட வேண்டிய பண்புகள், சிதைந்து போன பண்புகள் மீட்டெடுக்கப்பட வேண்டிய நிலையிலே காணப்பட்டான். குடும்பத்திலே பரிசுத்தம் கெட்டுப்போனது. ஆண்டவர் ஆனாலும் ஆபிரகாமின் நிமித்தமாக, ஆபிரகாமை நினைத்து அப்படின்னு சொல்லி ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆபிரகாமை நினைத்து லோத்தை அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார். இன்னும் அவருடைய ஆண்டவருடைய இரக்கம் அவன் மேலே குறையலை. ஆபிரகாமின் நிமித்தமாக அந்த இரக்கம் அவன் மேலே இருந்தது. விளைவு, அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை விட்டு ஷிஃப்ட் ஆகிறாங்க. மனைவி திரும்பி பார்த்து உப்பு தூணா போனால் மகளோடு வாழும் பொழுது மகள்கள் பிற்கால சந்ததியை உருவாக்குவதற்கு ஆட்கள் இல்லை என்று சொல்லி ஒரு தவறான செயலை தீர்மானம் எடுத்தார்கள்.
அது இரண்டு மகள்கள், இரண்டு மகள்களுமே மதுபானத்தை லோத்துவுக்கு குடிக்க கொடுத்து அவனோடு தவறான உறவு கொண்டதினாலே வந்த சந்ததி தான் மோவாபியர், அம்மோனியர். அதை நாம் ஆதியாகமம் பத்தொம்போது முப்பத்தோராம் வசனத்திலிருந்து முப்பத்தி எட்டாம் வசனம் வரை அந்த ஒரு இழிவான சம்பவம் சத்திய வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி இருக்கக்கூடாது, சமூகம் எப்படி சிதைந்து போய்விட்டது, எவ்வளோ பரிசுத்தமாக அழைக்கப்பட்ட சமூகம், தனி மனிதன் சமூகத்தை பாழ்படுத்தி விட்டான், தனக்கு கொடுக்கப்பட்ட தலைமுறையை பாழ்படுத்தி விட்டான் என்பதற்கு ஒரு பெரிய உதாரணம். ஆனாலும் பல வருடங்களுக்கு பின்பாக இந்த சமூகத்தை ஆண்டவர் மீட்டெடுக்கிறார். அதுதான் ஆண்டவருடைய கிருபை, இரக்கம். இந்த மோவாபியரும் அம்மோனியரும் ஆலயத்திற்குள்ளே பிரவேசிக்கவே கூடாதுன்னு சொல்லி சாபம் பெற்றவர்கள். ஆனால் ரூத் என்கின்ற ஒரு சிறந்த பெண்மணி மூலமாக அவள் எடுத்த புதிய உடன்படிக்கைக்கு ஒத்த ஒரு தீர்மானம், டிட்டர்ம டிசிஷன் அண்ட் டிட்டர்மினேஷன், அது எல்லா சாபத்தையும் ஆசீர்வாதமாக மாற்றி போட்டுச்சு. சிதைந்து போன சமூகத்தை மீட்டெடுப்பதற்கு ஆண்டவர் தெரிந்து கொண்ட பாத்திரம் ரூத். இன்றைக்கு சிதைந்து போன நம்முடைய கிறிஸ்தவ பண்புகளை மீண்டும் மீட்டெடுப்பதற்கு தனிநபர்களை, திருச்சபைகளை, ஊழிய பாதையில் ஈடுபடுகிறவர்களை, கிறிஸ்தவ பேர் வைத்திருக்கிறவர்களை எல்லாம் மீட்டெடுப்பதற்கு ஆண்டவரே என்னை முதலாவது நீர் மீட்டெடும் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்தில் நாம் கேட்க வேண்டும். ரூத்துடைய அந்த உடன்படிக்கையை பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ரூத் முதலாம் புத்தகம், ரூத் புத்தகத்தின் முதலாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வாசிக்கும் பொழுது நகோமிட்ட சொல்கிறார், நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், நீர் மரண மரணமடையும் இடத்திலே நானும் மரணமடைவேன், நீர் அடக்கம் பண்ணும் இடத்திலே நானும் அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே தவிர வேற எதுவுமே வந்து என்ன பண்ணக்கூடாது, நம்மை பிரிக்க கூடாது என்று சொல்லி நகோமியோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். இது புது புதிய உடன்படிக்கைக்கு பொருத்தமாக இருக்குது. நானும் நீங்களும் இயேசு கிறிஸ்துவோடு இதே உடன்படிக்கையை பண்ண வேண்டும். என் சமூகம் நான் சிதைந்து போகாதபடி, என் சமூகம் சிதைந்து போகாதபடி நற்பண்புகளோடு வாழணும்னா இதே உடன்படிக்கையை ஆண்டவரே, நீர் போகும் இடம்தான் எனக்கு சொர்க்கம், நீர் தங்கும் இடம்தான் நான் தங்கும் இடம், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், நீர் உம்முடைய தேவன் பிதா என்னுடைய தேவன், உம்மோடு கூட நான் மரணம் அடைவேன் பாவத்துக்கு, உம்மோடு கூட உயிர் தெழு அடக்கம் பண்ணப்படுவேன், உம்மோடு கூட உயிர் தெழுவேன் என்று சொல்லி தீர்மானம் எடுத்து சிதைந்து போன சமுதாயத்தை, பண்புகளை, கிறிஸ்துவின் பண்புகளை மீட்டெடுப்பதற்கு இன்றைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை மிகச் சிறப்பாக பயன்படுத்துவாராக. ஆமேன்.